சிவாய நம.
சிவாய நம.
நீங்கள் வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
77வது குறள் பார்க்க போகிறோம். அதிகாரம் வந்து அன்புடைமை. இல்லறத்தில் வந்து அன்பு எவ்வளோ முக்கியம், அது வந்து சாப்பாடில் எப்படி உப்பு இல்லாமல் சமைக்க முடியாதோ அது மாதிரி எலும்பு இல்லாமல் ஒரு உடம்பை நினச்சி கூட பார்க்க முடியாதோ அது மாதிரி தான் வாழ்க்கையில் அன்பு ரொம்ப முக்கியம். தர்மத்தை ஒட்டி வாழணும். அந்த அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல்லெலாம் இருக்கணும். சுற்றத்தாருக்கெல்லாம் கவனிக்கணும், விருந்தோம்பெல்லாம் பண்ணணும், தென்புலத்தாரை வந்து பூஜை பண்ணணும் வருஷத்துக்கு ஒரு தடவை, எல்லாம் பண்ணணும். தர்ம வழியில் பொருள் சேர்க்கணும், இது எல்லாம் பண்ணணும். ஆனால் இதெல்லாம் பண்ணுறேன்னு சிடு சிடுன்னு ஆளுக்கு ஆள் ரூல்ஸ் பேசிட்டு இது இப்படி அது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தோன்னா குடும்பத்தில் வந்து கஷ்டமாயிடும். எல்லாத்துலேயும் அன்பு வந்து துவைக்கணும். அன்பை துவச்சி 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 அன்பை சுற்றி தான் எல்லாமே வந்து அப்படியே கட்டடம் கட்டின்னு வர்ற மாதிரி அன்பு தான் அஸ்திவாரம். ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் எப்படி முக்கியமோ அது மாதிரி அன்பு மேலே தான் குடும்பங்கிற வாழ்க்கை ஒரு அமைப்பு அமையணும். சரியா? அதுதான் தாத்தா இந்த குறளில் என்ன சொல்கிறாருன்னா, என்பில் அதனை
என்பில் அதனை என்பில் அதனை வெயில் போல வெயில் போல காயுமே காயுமே அன்பில் அதனை அன்பில் அதனை அறம் அறம்.
வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் என்பில் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து எலும்பு இல்லாதன்னு அர்த்தம். இல் சரியா? இல்லை அப்படிங்கிறத சுருக்கி தான் தாத்தா வந்து வள்ளுவர் தாத்தா என்பில் என்பு இல்லாத அப்படிங்கிறார். எலும்பு இல்லாத எலும்பு தானே நம்ம இப்போது தெருவில் நடந்து போகிறோம். இவ்வளோ பெரிய உடம்ப கால் தான் தாங்கிறது. என்ன குண்டாக இருந்தாலும் கால் வலிக்கிறதுன்னு என்ன தான் சொன்னாலும் படியேறணும், 10 அடி நடக்கணும்னாலும் காலில் தான் நடக்கிறோம். அந்த காலுக்கு இவ்வளோ வெயிட்டு தூக்குற பலம் எப்படி வந்தது?
நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து அதுக்கும் கொஞ்சம்
அதுதான் உடம்புல எல்லா பக்கத்துலேயும் பலம் போகிறது. காலுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பலம் வந்தது?
எலும்புனால.
சரியா? இப்போ இந்த இதெல்லாம் பார்க்குறோமோன்னு சில அனிமல்ஸ்லாம் தொப்பையாக இருக்கும், குண்டு குண்டாக. இந்த கார்ட்டூன் எல்லாம் பார்க்குறோம், தொப்பையை வச்சு நவுந்து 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 போகும்.
ஆஃப்டர் லாக்டவுன் அந்த மாதிரி போட்டு
அந்த மாதிரிலாம். சரியா? அதாலெல்லாம் வந்து அதை நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. எலும்பில்லாத ஒரு உடம்பு நினச்சி பாரு, அது நிற்குமா முதல்ல எங்கேயானோ? துணி மாதிரி.
எலும்பு அப்படியே தரையில் கிடக்கும்.
அப்படியே பொம் பொம் பொம்னு பாம்பா போயிட்டே இருக்கும்.
சரியா? துணி மாதிரி தரையில் கிடக்கும். எலும்பு இருக்கிறதுனால தான் நம்ம உடம்பு நிற்கிறது. அது தரையில் படுற காயங்கள், கஷ்டங்கள், வெயிட்டு இதெல்லாம் சுமக்கிறதோட எலும்பு இருக்கிறதுனால தான் வந்து உடம்பு வந்து சூரியனோட வெயிலையும் தாங்கிறது வெளியில் நடந்து போகும்போது. சரியா?
ம்
நம்ம இருக்க சப்பல் ஒன்று போட்டுக்கிறோம்.
செப்பல் போட்டுக்கிறோம். நான் வந்து கால் சூடாமல் இருக்கிறதுக்காக செருப்பு போட்டுக்கிறோம். ஆனால் உடம்புல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் காமிக்கிறான் இல்லையா, கடல்லேருந்து மேங்கோ ஜூஸ்லேருந்துலாம் சூரியனே ஸ்ட்ரா வச்சு உறிஞ்சுற மாதிரி, அது மாதிரி தானே நம்ம உடம்புல இருக்கிற தண்ணியையும் சூரியன் உறிஞ்சி எடுத்துருவார்.
ம் ம்
நம்மளுக்கும் போட்டு வெயிலால் டம்மு டம்முன்னு நம்மளை உடம்புல போட்டு வெயில் அப்படியே அடிக்கும்ல, அது எல்லாத்தையும் உடம்புல வெறும் சதையும் சதையும் தோலும் ரத்தமும் மட்டும்தான் இருக்குன்னா தாங்க முடியாது.
ம் ம் ம்
அதனால தான் இந்த சிமெண்ட்டு தரையெல்லாம் இருக்கு இல்லையா, டைல்ஸு அதெல்லாம் போட்டு புதுசு புதுசாக கட்டுறாங்களே, அதெல்லாம் வந்து வெயில் காலத்தில் பயங்கரமாக கொதிக்கும்.
ம் ம்
ஆனால் குளிர் காலத்தில் பயங்கரமாக சிலி இருக்கும்.
ம்
ஆனால் நம்மளுக்கு என்ன தேவை? வெயில் காலத்தில் கதகதப்பாக இருக்கணும்.
கதை கதை
வெயில் காலத்தில் வந்து சூடு சல்லுன்னு ஏறி காலில் கையில் சூடாமல் கொஞ்சம் மெல்ல சூடு ஏறணும்.
ம்.
குளிர் காலத்தில் கொஞ்சம் கதகதப்பானா சூடாக குளிராமல்.
அப்பனா அப்படின்னா எப்பயா இருந்தாலும் மீடியமாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும்.
அதனால தான் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து வீட்டில் சேரு எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆசனம் எல்லாமே மரத்தில் பண்ணியிருக்கோம்.
ம்
மரம் வந்து சூடை மெல்ல தான் இழுக்கும், சூடே ஏறாது.
ம்
நாள் பட வரும், அது
ம்.
நாலு படனா
அப்போ குளிர ஜில்லுப்பு ஜில்லு.
நிறையா நாளுக்கு வரும். குளிர் காலத்துலேயும் அது அப்படி தான். அதே மாதிரி தான் இப்போ காவேரிலெல்லாம் போய் குளித்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெயில் அடிக்கும்போது உச்சி வெயில், அப்போ நம்ம டேங்க்கு தண்ணியை திறந்தோன்னா மாடியில் சின்டாக்ஸ் டேங்க் வச்சுருக்கோம்ல, கொதிக்க கொதிக்க வருது.
ம். சுட சுட வரும்.
ஏன்னா பிளாஸ்டிக்கு தண்ணி அப்படியே சொயங்கன்னு வெயில் இழுத்துடுறது.
ம்
அதனால் டேங்கில் இருக்கிற தண்ணியே கொதிக்க கொதிக்க தான் வருது.
ம்
ஆனால் காவேரியில் இருக்கிற தண்ணி மத்தியானம் 12 மணிக்கு போனால் ஜிலீர்னு இருக்குது.
ஏன்னா அப்ப வெயில் இருக்காது.
ம். வெயில் இருக்கும், ஆனால் அது அவ்வளோ
வெயில் பயங்கரமாக வெயில் அடிக்கும், நம்ம உடம்பே வேர்த்து போய் டயர்டாக ஏதானு ஜில்லுன்னு தேடுவோம். அப்போ அந்த காவேரி நம்மளுக்கு ஜில்லு தண்ணியை கொடுக்குறது.
ம்
காலம்பரையோ விடிகாலம்பரையோ சாயங்காலமோ வந்து குளிர ஆரம்பிச்சிடும். அப்போ போய் காவேரியில் குளிக்கலாம் அப்படின்னு போனால் தண்ணி வந்து கத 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 கதன்னு அப்படியே சூடாக இருக்கும். ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிற மணல் வந்து மெல்ல தான் வெயிலை வாங்கும், சூடை வாங்கும். அதனால விடிய விடிய வந்து தண்ணி கதகதப்பாக இருக்கும், சூடாக இருக்கும். அதுதான் சுவாமி நம்மளுக்கு கொண்டு இருக்கிற ஆசீர்வாதம்.
ம்.
அதோட அமைப்பு அந்த மாதிரி அதுக்கு ஒரு குணத்தை கொடுத்துருக்க.
சுட சுட இருக்கும்போது ஜில்லுக்கு போகலாம், ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும்போது சூடுக்கு போகலாம்.
சரியா?
ம்
அது மாதிரி நம்மளுக்கு உடம்புல வந்து இந்த எலும்பு கொடுத்துருக்கிறது வந்து அதுக்காகத்தான்.
ம்
எல்லாத்தையும் தாங்கணும், வெயிட்டை தாங்கணும், வெயிலை தாங்கணும், எல்லாத்தையும் தாங்கணும்னு.
ம்
இல்லாமல் வெறும் உடம்பை கொண்டு போய் போட்டோம்னா இந்த தோலெல்லாம் வந்து உரித்து வத்தல் போடுறாங்கல்ல,
ம் ம்
வத்தல்னா?
வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெயிலில் கொண்டு போய் போடுறாங்கல்ல, காஞ்சி போயிடும் அப்படியே.
ம் ம்
வடம் அதெல்லாம்.
அது மாதிரி அதே மாதிரி இந்த புழுவெல்லாம் இருக்குல்ல, புழுவுக்குள்ளெலாம் வந்து எலும்பே கிடையாது.
ம் ம் ம்
ஏன்?
அது அந்த மாதிரி படைச்சிருக்கார், அதுக்கு எலும்பே கிடையாது.
ம்
அதனால தான் அது படுத்துன்னே போகும் தரையோட தரையாக.
ம்
சரியா?
ம்.
இப்படி இப்படி உடம்ப வச்சு வச்சு நவுத்தி நவுத்தி போகும்.
யாராச்சும்
அப்போ ஏன் கார்ட்டூன் எல்லாம் திடீர்னு நிமிர்ந்து பார்க்க ஏந்து நிமிர்ந்து பார்க்க முடியும்?
அவ்வளோதான். எவ்வளோ தூரம் நிமிர்ந்து பார்க்க முடியும்? உன்னோட எலும்பை வச்சு காலை வச்சு நீ மிச்சம் எல்லா பார்ட்டியும் மேலே கொண்டு வர்றியா? அதனால அது மாதிரி அதோட வாலை கடைசியே நுனியை சின்ன முழுசாக எழுந்துக்க முடியறதா? பாம்பாலையும் முடியாது, எந்த புழுவாலையும் முடியாது. சும்மா பேருக்கு நிமிர்ந்து பார்க்கும், அவ்வளோதான். தலையை மட்டும் காமிக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்
ம்
அது வெயிலை தேடி போகுமா, ஆனால் அதுக்கு தெரியாது வெயில் நம்மளுக்கு உடம்புல எலும்பு இல்லை, நம்ம வெயிலில் போனால் மாட்டிப்போன்னு.
ம் ம்
ஏன் வெளியில தேடி போவோம்?
அது சேர்லேயும் தண்ணியிலையும் கிடக்கும்.
ம்
அதனால வெயில் வந்தோடனே சொயின்னு அதை தேடி போகும்.
ம்
இந்த இருட்டில் வெளிச்சம் படாத இடத்துல, வெயில் படாத இடத்துலலாம் வச்சோன்னா புழுவெல்லாம் நிறையா உண்டாயிடும் தண்ணியிலெல்லாம்.
ம்
நம்ம பார்த்துருக்கோம்.
ஏன்?
ஏன்னா அதுக்கு வந்து இருட்டு, வெயில் படாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து புழுவுக்குள்ளெலாம் வந்து கிருமிகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
ம்
ம்
அதே மாதிரி தான் இன்றைக்கும் கெட்ட பசங்கள்லாம் நிறையா பேர் திருட்டுத்தனம் பண்ணுறது, வேறு வேறு கெட்டத்தனம் பண்ணுறது எல்லாமே வந்து இருட்டில் தான் பண்ணுறானுங்க.
ம் ம்
இந்த புழுவும் இந்த திருட்டு பசங்களும் ஒன்று. தர்ம வழியில் நடக்காமல் கெட்ட வழியில் போகிறாங்கல்ல.
ம் ம்
ம்
தர்ம
புழு கெட்ட வெளியில போகுமா?
புழு நம்மளுக்கு நல்லது பண்ணுப்பா, எல்லா புழுவும் நல்லது பண்ணாது இல்லை.
ம்.
என்ன எல்லாம்
கொசு ஆமாம், புழுவிலே நிறைய புழு இருக்குது. அதில் எல்லா புழுவும் நம்மளுக்கு நல்லதை பண்ணாது.
மண்ணு புழுனா?
Earthworm, red worm, black worm.
மண் புழு தான் வந்து நல்லது பண்ணும் விவசாயத்துக்கு. அதோட குணம் எங்கள் தாத்தா என்ன சொல்ல வராருன்னா, அதை யாரும் கொண்டு போய் வெயிலில் போட்டு போட்டு யாரானு எடுத்துன்னு போய் இது ஒரு வேலையாக எடுத்துன்னு போய் வெயிலில் யாரானு போட்டு கொள்கிறாங்களா?
ம் ம்
அதுவே வெயிலில் தேடி போகும். வெயில் தாங்க முடியாமல் அப்படியே சுளீர்னு செத்து போயிடும்.
ம்
ம்
இன்றைக்கும் அப்படி தான். ஏதானும் இந்த என்னது செவியான் பூரா,
ம்
செவியானா?
அது ஒரு பாம்பு மாதிரி குட்டி உண்டா இருக்குமே, புழு மாதிரியே தரையில் கூட இருக்குமே.
ம் ம்.
ம்
நேத்திக்கோ முந்தானத்தை கூட பார்த்தோமே.
ஸ்பீடாக போகும். ம்.
மெல்ல போகும் தரையிலேயே.
ஆ.
அது அடித்தாதான் வேகமாக பல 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 பலன்னு நவுந்து போகும்.
ம்
ம்
மற்றபடி தரையோடு இருக்கும். அதை கொண்டு போய் வெயிலில் போட்டோன்னா அப்படியே சக்கையாக உறிஞ்சி அதை சாக அடிச்சுவிடும்.
ம்.
ஆனால் சூரியன் வர்றதுக்கு உலகத்தில் இருக்கிற புழுவெல்லாம் கொல்றதுக்குன்னா வரார். அவர் நம்மளுக்கு துணி காய வச்சு கொடுக்குறார், உடம்புல இருக்கிற கிருமிகள் எல்லாத்தையும் கொல்றார், உலகத்தில் இருக்கிற எல்லா கிருமிகளையும் கொல்றார்.
அந்த சூரியன் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வெளிச்சமே வருது.
விவசாயத்துக்கு அவ்வளோ நல்லது சூரியனோட வெளிச்சம், வெயில்.
அந்த புழு மேலதான் தப்பு.
அது மாதிரி என் தாத்தா என்ன சொல்கிறார், என்பிலதனை எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வந்து அது பாட்டுக்கு வரும், ஆனால் இதுவாக போய் அதுக்கிட்ட முட்டி மோதி இது தேவையா அதுக்கு?
ம் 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 ம்
இது பாட்டுக்கு ஒரு சாக்கடையிலையோ புழுவிலையோ இது பாட்டுக்கு இருந்துட்டு இருந்ததுன்னா அது பாட்டுக்கு உயிரோடு இருந்துட்டு இருக்கலாம்.
ம்
தேவையில்லாமல் போய் பவர் தெரியாமல் வெயிலில் போனால் அது அப்படியே சாம்பலாக போயிடும்.
ம்
நினச்சி கூட பார்க்க முடியாது. கோடிக்கணக்கான டிஃப்ரென்ஸு இதோட தாங்குகிற சக்திக்கும் அதோட வெயிலுக்கும்.
ம் ம்
அது மாதிரி தான் அன்பில்லதனை, இந்த கெட்ட பசங்க இருக்காங்கல்ல, அன்பில்லாத பசங்க, இரக்கமில்லாதவர் அரக்கர்.
ம்.
அதுதான் இரக்கம்னா எல்லார்ட்டையும் அன்பாக பாவம் பாவம் பாவம்னு அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, துணி கொடுக்கறது.
இறக்கம்னா இல்லாதவனா
இல்லாதவங்க சரியா? இந்த ராமர் போய் நேராக போய் பிறந்தோடனே இந்த கிருஷ்ணன் போய் கம்சனை போய் கொலை பண்ணுறதுக்கு போனான்னா, இல்லை ராமர் போய் இலங்கைக்கு போய் பிறந்தவொடனே கொலை பண்ண போனாரா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க தப்பு பண்ணாங்க, அதனால.
கிருஷ்ணரை தேடி பூதனை வந்தா.
ஊதனா
ஆ.
ஒரு ராட்சசி கிருஷ்ணனுக்கு பால் கொடுத்து அவனை கொன்னுடலான்னு வந்தா. கிருஷ்ணனை தேடி சகடாசுரன் வந்தான்.
சகசாசுரனா
சக்கரம் மாதிரி இருப்பான், அவனை உடச்சி நொறுக்கினார். அப்புறம் தேனுகாசுரன்னு அவன் ஒரு ராட்சசன்.
தேவகாசுரனா அவன் என்ன பண்ணான்?
பாம்புன்னு வருவான்.
அப்புறம் பாம்பு உருவத்தில் ஒரு ராட்சசன்.
எப்படி வந்தான் அந்த தேவகாசுரன்?
அதெல்லாம் அந்த கதையில் பெரிய கதை, அப்புறம் சொல்கிறேன். இவங்க எல்லாருமே அவங்க இருக்கிற இடத்துக்கு கிருஷ்ணர் போல. அதே மாதிரியே ராவணனும் வந்து அங்கே பாட்டுக்கு சூப்பராக ராஜ்யம் பண்ணின்னு இருந்தாங்க.
ராவணன் தான் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு வர சொன்னான்.
அவங்க எல்லாரும் நன்னா இருந்தாங்க. இந்த வந்து சுபாகு சுபாகு மாரீச்சனை வந்து வம்பிழுத்தாங்க, அவங்கள கொண்டார், தாடகையை கொண்டார், அதோட முடிஞ்சுது.
ம்
ஆனால் இந்த சூர்பனகை வந்து தேவையில்லாமல் ராமர் இருக்கிற இடத்துல வந்து வம்பிழுத்தா. காட்டில் எவ்வளவோ முனிவர்கள் தவம் பண்ணுறாங்க, பேசாமல் விட வேண்டியதானே.
ம்.
அது மாதிரி இந்த கெட்டவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
வம்பு விட்டதும் இல்லாமல் சீதையும் கடத்தின்னு போயிட்டான்.
அவங்களே போய் நல்லவங்கள்ட்ட வம்பிழுத்து தெரியாமல் சும்மா போய் அங்கே டம்பம் அடிக்க வேண்டியது. நான் யார் தெரியுமா, அப்படியாக்கும் இப்படியாக்கும், நான் வந்து சிவனையே என்னோட பலத்தை வச்சு நான் மயக்கினேன், என்னோட பாட்டை வச்சு மயக்கினேன், என்னோடய ஊரில் ஒரு கஷ்டமும் கிடையாது, எல்லாம் சரிதான்.
ம்
ஆனால் சேட்டை பண்ணாமல் இருக்கணும்ல, குறை இல்லாமல் இவ்வளோ சூப்பராக பால் இருக்குது, அதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழத்தையோ இல்லை கொஞ்சோண்டு ஏதோ ஒன்றத்தையோ கலந்தோன்னா பால் என்ன ஆயிடுறது,
ம். தயிர் தயிர்.
கெட்டு போயிடுறது.
கெட்டு போயிடுறது.
சூப்பர் பால் தான், ஆனால் அது மொத்த பாலையும் கெடுக்கிறதுக்கு ஒரே ஒரு கெடுதல் போகும், இத்தினூண்டு கெடுதல் போகும் இல்லையா?
ம் ம்
அதே மாதிரி தான் அவ்வளோ நல்லவனாக உயர்ந்தவனாக இருந்தான்.
ம்
இந்த மாற்றான் மனை அடுத்தவங்களோட பொண்டாட்டியை தூக்கின்னு போகிறதுங்கிற ஒரு சின்ன தப்பு பண்ணான்.
சரியா? அதனால ராமர் வந்து அன்புலேயே தான் எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போகிறார். ஏற்கனவே நம்ம சொன்னோம், குகன், அதுக்கப்புறமா வந்து இன்னும் வேற விபீஷணன், சுக்ரீவன், எவ்வளோ பேரை, கரடி, குரங்கு எல்லாத்தையும் நட்பாக்கின்றார். அணில் எல்லாம் அவருக்கு ஃப்ரெண்டு, கருடன், ஜடாயுன்னு எல்லாரும் இவங்களுக்கு ஃப்ரெண்டு, இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரும்.
அகலிகை.
இவர் அன்பால் போயின்னு இருக்கார். அவன் வந்து அன்பு இல்லாமல் இரக்கமே இல்லாமல் இதை காரியத்தை பண்ணான். அன்பில்லாதவனை அறம் வந்து வெயில் அதுக்காக வர்றதில்லை, ஆனால் வந்து கெடுதல்லாம் வெயில் வந்தால் அழிஞ்சு போயிடும். அதே மாதிரியே இந்த தர்மம் இருக்கு இல்லையா, தர்மமும் வந்து அதர்மத்தை அழிக்க போகிறேன் அப்படின்னு சண்டைக்கெல்லாம் கிளம்பி வராது. ஆனால் இந்த கெட்ட பசங்க இருக்காங்கல்ல, அவங்க தானாகவே அதுக்கிட்ட போய் முட்டி செவுத்துல முட்டிக்கிற மாதிரி, செவுத்துல முட்டின்னா யார் ஜெயிப்பா?
சரிதான் கேட்கும்.
அவ்வளோதான். அது மாதிரி தான் இந்த கெட்ட பசங்களும். அதுதான் வள்ளுவர் தாத்தா அன்பில் அதனை அறம் காயுமேன்னு அவர் சொல்லலை பார்த்தியா? ஏன்னா வந்து காயுமேங்கிற வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு தாத்தாவுக்கே வாய் கூசுறது,
கூசதுன்னா?
சொல்ல வேண்டாம் அப்படின்னு பார்க்குறார். பாவம், என்ன காயுமேன்னா வந்து கொடுமைப்படுத்தும் அப்படின்னு. வெயில் எப்படி வந்து புழுவெல்லாம் கொடுமைப்படுத்துறது, அது மாதிரி தான் அன்பில்லாதவங்களை அறம் கொடுமைப்படுத்தும்னு சொல்லலை. அந்த அளவுக்கு தாத்தா வந்து அன்போடு இருக்கார் எல்லா உயிர்கள் மேலேயும். ரெண்டாம் தடவை சொல்கிறது கூட அவருக்கு கூச்சமாக இருக்குது. இதோட இன்றைக்கி இந்த பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.